ஹாய் மக்களே, எல்லோருக்கும் அன்பான வணக்கம். அதாவது RJ Vidhu VLOGS அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனலில் வந்து சரியாக வந்து வீடியோ போட முடியல, வெளியில் எங்கேயும் போக முடியல. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கத்தார் வந்து சரியான சூடு. இருந்தாலும் வந்து நிறைய பேர் எங்கே தம்பி வீடியோவே போட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்குறாங்க. ஸோ அதனால வந்து ஏதாவது ஒரு விஷயம் சம்மந்தமாக நம்ம வந்து கட்டாயம் வீடியோ போடணும். அந்த வகையில் வந்து நான் வந்து இப்போ புத்தகம் ரொம்ப படிச்சுக்கிட்டு இருக்கேன் ஆவலா. கடைசியாக வந்து பார்த்திபன் கனவு புத்தகம் படித்தேன். இப்போ வந்து வேள்பாரி அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்து இப்போ படித்து போயிட்டுருக்கிறேன். அது வந்து சாகித்ய விருது பெற்ற வெங்கடேசன் வந்து அந்த புத்தகத்தை எழுதியிருந்தார். ஸோ அந்த புத்தகத்தில் உள்ள ஒரு சின்ன கதை ஒன்று எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அந்த கதையை வந்து பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதாவது கபிலர் அப்படிங்கிற கபிலர், அதாவது புலவரான கபிலரும் நீலனும் வந்து போயிட்டு இருக்கிறாங்க. அதாவது கபிலர் வந்து பாரியை பார்க்கறதுக்காக போறார். அப்ப நீலன்ற ஒரு வீரன் வந்து கபிலருக்கு உதவி செய்றான். அவ போயிட்டு இருக்கும்போது ஒரு புல்லை பத்தி அந்த நீலன் சொல்லிட்டு இருக்கிறான். நாக்கறுத்தான் புல் அப்படின்னு சொல்லி ஒரு புல்லை பத்தி சொல்லிட்டு இருக்கிறான். அப்ப கபிலர் கேட்கிறார், அவர் புலவர் இல்ல, ஸோ 1008 கேள்வி கேட்பார். ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கு ஏன் தம்பி நாக்கறுத்தான் பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த புலவர் கபிலர் வந்து யார்கிட்ட கேட்கிறாருன்னு கேட்டா நம்மளுடைய நீலன்ட்ட கேட்கிறார். அப்ப கேட்கிறார், இந்த நாக்கறுத்தான் அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சு இந்த புல்லுக்கு அப்படின்னு சொல்லி. இப்ப நீலன் வந்து ஒரு கதையை சொல்றார். அதாவது முருகன் வள்ளி கதை தான் சொல்றாரு. அப்ப கபிலர் வந்து என்னடா நமக்கு தெரிஞ்ச முருகன் வள்ளி கதை வேற, இவன் ஒரு கதையை இப்படி சொல்றானே அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஸோ கேட்கிறார். அப்ப அவன் சொல்ற கதை என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்ல போறேன். அதாவது முருகன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறாரு. முருகன் எவ்வி, உங்க எல்லாருக்குமே தெரியும், தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ முருகன் எவ்வி, முருகன் வந்து தான் வேடுவ குலத்தினுடைய தலைவனா இருக்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது எவ்வி வந்து முருகனினுடைய நண்பன். ஆனா வயசுல வந்து இளையவன், முருகனை விட இளையவன். ஸோ ரெண்டு பேருமே தான் ஒன்றா சுத்துவாங்க, எல்லா இடமும் போவாங்க அப்படின்னு. இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திணைப்புலம் காக்கிறது. அதாவது விளைச்சல் நடக்கும்போது விளைச்சல், அதாவது பயிர்கள் இருக்குல்ல, ஸோ பயிர்களை வந்து விலங்குகள் தாக்காத மாதிரி காக்கிறது தான் அவங்களுடைய தொழில். அதாவது ஒரு மரத்துல பரண் அமைச்சு அந்த மரத்துல இருந்து ஏதாவது பறவைகளோ விலங்குகளோ வந்து அந்த பயிர்களை வந்து நாசமாக்குதா, நாசமாக்காதவாறு ஒலிகளை எழுப்புறது, அந்த மாதிரி எழுப்பி அந்த பறவைகளை விலங்குகளை வந்து அங்கிருந்து துரத்துறது, அதான் அவருடைய வேலை. ஸோ அப்படி இருக்கும்போது முருகன் வந்து வில்லூட்டுறதுல எல்லாம் கெட்டிக்காரர். சரியா? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ காட்டுப்பன்றி வந்து ரொம்ப பொல்லாத ஒரு மிருகம். எந்த மிருகத்தையும் வந்து ஈஸியா துரத்திடலாம், ஆனா காட்டுப்பன்றி வந்து துரத்துறது அவ்வளோ ஒரு கஷ்டம். ஸோ அப்படி இருக்கும்போது காட்டுப்பன்றி கூட்டம் என்ன செஞ்சிருது, அந்த பயிர்களை நாசமாக்குறதுக்காக வேண்டி உள்ள வந்துடுது. ஸோ முருகன் என்ன செய்யறாரு, நல்லா வில் விடுவாரு தானே. ஸோ will விடுறாரு, எல்லா வில்லையும் விடுறாரு, எல்லா வில்லையும் விடுறாரு, ஆனா மிஸ் ஆகிருது. ஸோ கடைசியா ஒரே ஒரு வில் மட்டும் இருக்குது. ஸோ என்ன செய்யறாருன்னு கேட்டா, அந்த காட்டு பன்றியோட, அந்த காட்டு பன்றி கூட்டத்திலேயே தலைவனா இருக்கும் இல்லை, அந்த பன்றியை பார்த்து வில்ல விடுறாரு. ஸோ அது செத்துச்சா என்ன ஆச்சுன்னு தெரியாது. ஆனா என்ன செய்யுதுன்னு கேட்டா சத்தம் ஒன்று கேட்குது. ஸோ சத்தத்தோட எல்லா காட்டு பன்றிகளும் வந்து ஓடிடுது. ஸோ இவர் வந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டாரு. ஸோ கை காலெல்லாம் வந்து காயம் வேற. ஸோ இப்படி இருக்கும்போது தண்ணி தாகத்தோட இவர் என்ன செய்றாரு, ஒரு அருவியை நோக்கி போறாரு, எப்படியாவது தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அங்கே போகும்போது இவருக்கு வந்து ஒரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டால், ஒரு அழகான பொண்ணு அங்கே நிற்கிறாங்க. ஸோ பொண்ணை பார்த்ததுல வந்து இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். ஸோ எவி கிட்ட வந்து சொல்றாரு, இப்படித்தான் ஒரு பொண்ணு பார்த்தேன், ஒரு பேரழகு, அழகை பொறாமைப்படும் பேரழகு அப்படிலாம் சொல்லி வர்ணிச்சு சொல்றாரு. இப்படி பார்த்தேன் அப்படின்னு சொன்னோடனே நம்முடைய எவ்வி சொல்றாரு, அடே இங்க விளைச்சல் இருக்குடா, ஸோ விளைச்சலை பார்க்கணும். ஸோ பறவைகள் விலங்குகள் வந்து நாசமாக்கி விட்டுரும், நம்ம எங்கேயும் அவளை தேடி போகலாது. ஆனா முருகன் அப்படி இல்லை, இப்பயே நான் அவளை பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லி தேடி போறாங்க. கடைசியா அவங்க இருக்கிற இடத்த வந்து எவ்வி கண்டுபிடிச்சிடுறாரு. ஸோ கண்டுபிடிச்சிட்டு சொல்றாரு, இவள் வந்து கொடிக்குளம், நம்ம வந்து வேடுவ குலம். ஸோ ரெண்டு குலமும் ஒண்ணும் சேராது. ஸோ நீ எப்படி இவ மேல விருப்பப்படலாம் அப்படின்னு சொல்லி கேட்க முருகன் சொல்றார், எனக்கு மத்தவங்களுடைய பேச்சு தேவையில்ல, வள்ளி என்னை விரும்பினா போதும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது அந்த பொண்ணு பேரு வள்ளி, சரியா, வள்ளி விரும்பினா போதும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இப்படி இருக்க, சரி இப்போ நம்ம நண்பன் தான் ஆசைப்பட்டானே, நம்ம எப்படியாவது சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி எவ்வி என்ன செய்யறாரு, போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட பேசுறாரு. நான் வந்து நீங்க தான் அழகுன்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்போ உங்களை பார்க்கும்போது தான் தெரியுது நீங்க பேரழகு அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த முருகன் வந்து சிரிக்கிறாரு. அவள் மகிழ்றதை பார்த்து இவர் சிரிக்கிறாரு. ஸோ முருகன் அந்த வள்ளிக்கிட்ட வந்து எப்படி சொல்றாரு, இப்படித்தான் அந்த பையன் வந்து உங்களை ரொம்ப விரும்புறான். வள்ளி வந்து அசைகிற மாதிரியே இல்லை. என்னென்னவோ செய்யறாரு எவ்வி முருகனை விரும்ப வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனா வள்ளி கொஞ்சம் கூட அசையவே இல்லை. அவள் வந்து அவளுடைய வேலையிலேயே வந்து குறியா இருக்கிறார். அதாவது கல்லால பறவைகளை விரட்டுறது, இந்த மாதிரி வேலைகளை அவள் செஞ்சுட்டு இருக்கிறார். ஸோ இதை பார்த்து கடைசியா எப்படி சொல்றாரு, எதுவுமே சரியா வரலடா, நீ என்ன செய்யுன்னு கேட்டா ஒரு மரம் ஒன்று இருக்கு, அந்த மரத்துக்கு கீழே நீ போயிட்டு அவளை கூப்பிட்டு கதை, ஸோ கதைச்சு விஷயத்த சொன்னீங்கன்னா தான் சரியா வரும் அப்படின்னு சொல்ல முருகன் என்ன செய்யறாரு, போயிட்டு கதைக்கிறாரு. ஆனா அது ஒரு லவ் ஃபீலோட அவர் சொல்ல ஏனோ தானோன்னு கதைக்கிறாரு. ஃபர்ஸ்டா பேசுறாரு இல்லையா, ஸோ ஒரு பயத்தோட பதற்றத்தோட அப்படி பேசுறாரு. ஆனா அது அவ்வளோவா செட் ஆகல. சரியா, வள்ளி உண்மையிலேயே லவ் பண்ண. ஸோ இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு எப்படி சொல்றாரு, இது சரி வராது கதைக்கிற மாதிரி அப்படின்னு. முருகன் என்ன சொல்றாரு, காதல் நான் பாத்துக்கிறேன், நீ ஒண்ணும் கதைக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, ரொம்ப உற்சாகத்தோட போறாரு முருகன். ஸோ இன்னைக்கு வந்து பயப்படாம கதைக்கிறாரு.
என்னையோட ஒரு இடத்துக்கு வரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்ப வள்ளி சொல்றார், என்னுடைய தோழிமார்கள்லாம் இருக்கிறாங்க, ஸோ அவங்க கோச்சுக்குவாங்க, நான் வரையலாது அப்படின்னு சொல்லி. இப்போ இவர் கெஞ்சுறாரு, வா போ அப்படின்னு. அப்ப வள்ளி சொல்றாள், சரி ஓகே, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப போகும்போது பயப்படாம கதைக்கிறாரு. உனக்கு வள்ளின்னு என் பேர் வந்துச்சு, உன் அம்மா வந்து வள்ளிக்கிழங்கு பறிக்கும்போது இடுப்பு வலி எடுத்து நீ பிறந்ததுனால தான் உனக்கு வள்ளின்னு பேர் வந்துச்சாமே அப்படின்னு சொல்லி நக்கல் அடிக்கிறார். அதுக்கு வள்ளி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டிடுறாங்க பேச்சை. இப்ப நிப்பாட்டினதுக்கு பிறகு ஒரு நதியை கடந்து போறாங்க. நதியை கடந்து போகும்போது வள்ளி சொல்றாங்க, இல்லை நான் வந்து சின்னதுல ரொம்ப அழகா இருந்தேனா, ஸோ அதனாலதான் எனக்கு வள்ளின்னு பேர் வந்துச்சா அப்படின்னு சொல்லி வள்ளி சொல்றாங்க. ஸோ நதியை கடந்து போறாங்க. நதியை கடந்து போகும்போது ஒரு மரம் ஒண்ணு பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த மரத்துல ஒண்ணுமே இல்லை. ஸோ வெறும் ஒண்ணுமே இல்லை, பூவோ இலையோ எதுவுமே இல்லை. ஸோ அந்த மரத்துக்கு முன்னாடி போயிட்டு நிக்க சொல்றாரு வள்ளிய முருகன். ஸோ அவளும் போயிட்டு நிக்கிறா. அப்ப நின்றுட்டு இது என்ன மரம் அப்படின்னு, என்னன்னா அவள் வந்து ஒரு கொடிக்குளம், கொடிக்குளம்ங்கும் போது அவளுக்கு வந்து காட்டுல உள்ள சகல விஷயமும் தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மரத்தை பார்க்கறாள். ஸோ மரத்தை பார்த்தவள் என்ன செய்யறாரு, இவன் இங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்துல உள்ள பட்டையை உரிச்சு பார்க்கறாள். ஸோ உரிச்சு நுகர்ந்து பார்க்கறாள். ஆனா வாசம் சரியா தெரியல, இது என்ன மரம் அப்படிங்கிறது. ஸோ அதுக்கு பிறகு அதுல வந்து எறும்பு கூட்டம் என்ன செய்து ஓடுது. ஸோ எறும்பு கூட்டம் ஓடுது. அதையும் இப்படி கையால வந்து தடவுறாள். தடவி விட்டதுக்கு பிறகு அவளுக்கு ஏதோ ஒரு உள் உணர்வு ஏற்படுது. அது என்ன உணர்வு அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியாத உணர்வா இருக்கு. ஸோ இப்படி முதல் நாள் வந்து முடிஞ்சது. ஸோ அடுத்த நாள் என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, முருகன் போயிட்டு எவ்வி கிட்ட சொல்றாரு, இன்னைக்கு வந்து நீ ஒரு பரண் ஒண்ணு, வேறையா ஒரு பரண் ஒண்ணு அமைச்சு வைக்கிற, இன்னைக்கு வந்து நான் வள்ளியோட தான் வருவேன் அப்படின்னு சொல்லி முருகன் ஷுவர் பண்ணி எவ்விட்ட சொல்லிட்டு போறார். அப்ப எவ்வி என்ன நினைக்கிறாருன்னா, சொன்னா கட்டாயம் வருவானா இருக்கும், என்ன கேட்டா நான் நம்மளை பார்த்தாலே தெரியும், நம்மளே ஃபர்ஸ்ட் உனோட ஒரு நாள் தான் போனோம், பின்ன டெய்லி இப்போ அவனோட ஃப்ரெண்ட் ஆயிட்டோம், அந்த மாதிரி அவளும் வந்து ஒரு நாள் போயிட்டு வந்துட்டான், இனி வந்து தொடர்ச்சியா முருகனோடய அவள் வந்துருவாள் அப்படின்னு சொல்லி எவ்வி நினைச்சிட்டு அவர் வந்து என்ன செய்யறாருன்னு கேட்டா, அந்த பரண் அமைக்கிறதுக்கான வேலைகளை வந்து செய்யறார். ஸோ அது ஒரு பக்கம் அப்படி இருக்க. ஸோ இப்போ இரண்டாவது நாள் என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, முருகன் போய் திரும்பவும் வள்ளியை கூப்பிடுறாரு, இன்னைக்கு வா அப்படின்னு சொல்லி. இப்போ வள்ளி சொல்றாள், அந்த எறும்பு ஊரை பாக்குறதுக்கு தான் என்னைய கூப்பிடுறியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இந்த முருகன் சொல்றார், இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் வா வள்ளி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, சரி இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் வாரேன் அப்படின்னு மறக்க இல்லாம வார அளவு. அப்போ அவள் வார வழியில கேட்கிறாள், உனக்கு முருகுன்னு என் பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி, முருகன் என் பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு முருகன் சொல்றாரு, முருகுன்னு சொன்னா அழகுன்னு பேர், ஸோ அப்படி முருகன் அதான் பேர் வச்சுதான் எங்களோட அம்மா சொன்னாங்க அப்படின்னு முருகன் சொல்றார். அதுக்கு வள்ளி என்ன சொல்றாருன்னு சொன்னா, எங்களுடைய இதுல வந்து 8 வகையான கல் இருக்கு, அந்த கல்லுல ஒரு வகை கல் பேர் வந்து முருகு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முருகன் கேட்கிறாரு, ஏன் அதுக்கு முருகன்னு பேர் வச்சாங்க? அது வந்து மயங்க செய்யக்கூடிய ஒரு கல், ஸோ அதுதான் வந்து அதுக்கு முருகுன்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஸோ இதை கேட்டுட்டு அவள் வந்து தலையை குனிவாள். ஸோ தலையை குனிட்டு இந்த முருகன் பாப்பா, அவர் வெக்கத்தை மறைக்கிறதுக்காக தலையை அப்படி அழகா வர்ணிச்சிருப்பாரு கவிஞர். ஸோ வெக்கத்தையே காங்க முடியாதாம அவ்வளோ அழகா அவள் மறைச்சிருவாளாம், வெக்கத்தை மறைக்கிறதுக்காக கீழே குனிவாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ அப்படி இருக்கப்ப அந்த மரத்துக்கிட்ட திரும்பவும் வந்து எங்க கூட்டு போவார்னு சொன்னா, முத நாள் காட்டினார்லயே அதே மரத்துக்கிட்ட கூட்டு போவார். இப்ப அவளுக்கு வந்து ஒரு ஷோக்கா இருக்கும். என்னன்னு பார்த்தா அந்த மரத்துல வந்து ஃபுல்லா இலை பூக்கள்லாம் வந்து அப்படியே கொட்டும் பூக்கள். ஸோ இவள் வந்து ஷோக்காகி நிற்பாள். இப்போ இவள் கேட்பாள் எப்படி அப்படின்னு சொல்லி. அப்போ முருகன் சொல்லுவார், இது வந்து பெண்களால பெண்மையால வளரக்கூடிய ஒரு, அதாவது பெண்கள் வந்து நீ நேற்று வந்து இந்த மரத்தை தொடும்போது உன்னுடைய தொடுகையினால இலைகள்லாம் பூத்தது. ஸோ உன்னுடைய சுவாச காற்று நீ அதை வந்து நுகர்ந்து பார்த்த, ஸோ உன்னோட காற்றுனால, அழகான காற்றுனால இந்த மரம் வந்து பூத்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இதை கேட்டு அவளுக்கு வந்து ஷோக் ஆயிரும். ஸோ அப்படியே ஒரு ஷோக், என்னால வளர்ந்த பூவா அப்படின்னு சொல்லி. இதை வந்து கவிஞர் வந்து எவ்வளவு அழகா சொல்லியிருப்பார் தெரியுமா? யாராவது வெங்கடேசன் எவ்வளவு அழகா சொல்லியிருப்பார் தெரியுமா? என்னது வள்ளி கேட்கிறாள் அப்படின்னு என்னன்னு சொன்னா, அந்த மொத்த பூக்களும் தனக்குள் மலர்ந்தனவா அப்படின்னு கேட்கிறாள். வள்ளிக்கு அப்படி கேட்டுக்கும் போதே அவளுக்கு வந்து உடல் சிலிர்க்குது. ஓடி சென்று அந்த மரத்தை கட்டி தழுவினாள். பட்டைகளின் மீது இதழ் குவித்து முத்தமிட்டு இறுக தழுவினாள். கண்களில் நீர் வழிந்தது. அவளது மார்பகங்களை கணுக்கள் குத்தி அழுத்தின. மெய்மறந்து கண்கள் செருகினாள். மெய்மறந்து கண்கள் செருகினாள். மரம் குலுங்கி பூக்கள் உதிர்த்தது. அவளது அணைப்புக்குள் இப்போது மரம் இல்லை, முருகன் இருந்தார். அவளது கரங்கள் இணைந்து முருகன் கழுத்தை இறுக்கின. அவள் கீழுதடு நடுங்கியது. அதன் விளிம்பில் இருந்த சிறு மச்சத்திலிருந்து முருகனின் பார்வை நகரவே இல்லை. இருவரது மூச்சுக்காற்றும் மோதி திரும்பின. காதல் அனலடிக்க ஏழிலை பாலையும் சூடேறியது. பூக்கள் சொரிந்து அவர்களது உடல்கள் மூடின. ஆனாலும் உள்ளுக்குள் மலர்ந்து கொண்டே இருந்தன. எவ்வளவு அழகா எழுதியிருக்கிறார். அந்த மரம் பேர் வந்து ஏழிலை பாலை. ஸோ சரியா? ஸோ இப்போ வந்து அந்த பரணை வந்து எப்படி அமைக்கிறாரு அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய எவ்வி வந்து ஒரு வேங்கை மரம். ஸோ வேங்கை மரம் வந்து ரொம்ப நீளமான ஒரு மரம். ஸோ அந்த மரத்துக்கு மேலே 4 சந்தன கட்டைகள் வந்து ஒரு சந்தன மரம் இருக்கிற இடம் அவருக்கு தெரியுது. ஸோ சந்தன கட்டைகளாலும் என்னது செல்லா கொடி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு கொடியாலையும் வந்து அந்த சிலா கொடிங்கிறது வந்து ரொம்ப உறுதி, கட்டுனா வந்து அவுக்கவே முடியாது, அப்படி ஒரு கொடி. அது மட்டும் இல்லாம அதனுடைய சாறு வந்து 4 நாளைக்கு அப்படியே இருக்கும். ஸோ ஃபுல்லா சுகந்தமா இருக்கும். சுகந்தம்னு சொன்னா வாசமா இருக்கும். ஸோ அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த கொடியால கட்டி அழகா கட்டி முடிச்சிடுறாரு. ஸோ சந்தன மரத்தாலான ஒரு பரண். ஸோ இப்போ வந்து முருகன் வந்து ஒரு மாதிரி அந்த மரத்துக்கிட்ட கூப்பிட்டு போய் வள்ளி கிட்ட இதெல்லாம் சொல்லி ஒரு மாதிரி காதலை சொல்லிட்டார். ஸோ அதுக்கு பிறகு இவர் என்ன செய்யறாரு, வள்ளியை கூட்டிக்கிட்டு அந்த பரண் பக்கத்துல வராரு. ஸோ உண்மையிலே இவன் வந்து நிலாக்கு மேலதான், நிலாக்குள்ளதான் நமக்கு வந்து பரண் அமைச்சிருக்கானா அப்படின்னு சொல்லி முருகன் வியந்து போறாரு. அவ்வளவு அழகா வந்து எப்படி அமைச்சதா வந்து கவிஞர் அந்த புத்தகத்துல சொல்றார். ஸோ இப்படி போறாங்க. ஸோ போகும்போது இவர் வந்து எப்படி வந்து நினைச்சிட்டு இருந்த மாதிரி அவரும் முருகன் கூட்டிகிட்டே வராரு. ஸோ கீழே போறாரு. கீழே போனா பின்னுக்கு முருகனும் வள்ளியும் வராங்க. ஸோ ரொம்ப சினுங்கல் மினுங்கல் இப்படி வந்து ரொம்ப இதா வராங்க. ஸோ நம்ம திரும்பி பார்க்க கூடாது, பார்த்தா அவங்களுடைய விளையாட்டு கெட்ட போயிருன்னு சொல்லி எவ்வியும் வந்து பார்க்காம வாராரு. ஸோ பின்னுக்கு அவங்க வாராங்களானே தெரியல. ஸோ அப்படின்னு இருக்கும்போது அவர் கிட்ட போறாரு. போயிட்டு பார்க்குறாரு, அவங்க இவர் போறதுக்கு முன்னுக்கு அந்த பரண் மேலே ஏறிடுறாங்க. ஸோ என்ன செய்ய, ஸோ அவர் வந்து சரி காதலால வந்து காதலை வந்து கடவுளாலேயே நிப்பாட்ட முடியாது அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிறாரு. ஸோ நினைச்சுக்கிட்டு வந்து இவர் என்ன செய்யறாரு, கிட்ட போறாரு. இப்போ கிட்ட போகும்போது முருகன் என்ன செய்யறாரு, இது வந்து முருகன் வள்ளின்னு சொல்றாங்க, இது வந்து எங்களுடைய காதல் பரிசு அப்படின்னு சொல்லி கொடுத்தா அனுப்பிடுறாங்க. அதுக்கு பிறகு அந்த முருகனுக்கும் வள்ளிக்குமான உரையாடல் இருக்குல்ல, அது சிறப்பு. ஸோ ஒரு பள்ளி போகுது. ஸோ பள்ளி வந்து ஒரு பெண் அதோட ஜோடி பள்ளியான பெண் புல் பல் பண்ணி அதோட ஜோடி பள்ளியான பெண் பள்ளியே தேடுது. சரியா? ஸோ இப்படி பெண் பள்ளியை தேடும்போது முருகன் கத்தும் போது முருகன் வந்து அங்க பாக்குறாரு. அப்ப வள்ளி வந்து அப்போ வள்ளிக்கு வந்து ஒரு அழகான டயலாக் ஒண்ணு கொடுத்திருப்பாரு கவிஞர். அடுத்தவர் காதல் காண்பது தவறு அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து முருகனை சொல்லுவாங்க. அப்போ முருகன் கேட்பாரு, அப்ப அது மட்டும் நம்ம காதலை பாக்குறது தவறு இல்லையா, நீ அதுகிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ இதை கிட்ட வள்ளி வந்து விழுந்து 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 சிரிப்பா. ஸோ அப்படியே அவங்களுடைய காதல் வந்து இதாயிரும். ஸோ அவள் சொல்றாள், இரவுல பூக்கக்கூடிய பூக்கள் வந்து பூக்கும் அப்படின்னு சொல்லி, பூக்க போகுது அப்படின்னு சொல்லி, உனக்கு இது எப்படி எப்போ பூக்கும் எப்படி பூக்கும் அப்படின்னு சொல்லி முருகன் கேட்க, நீங்க எப்போ பள்ளியை பத்தி கதைச்சிங்களோ அப்பயே பூக்கள் பூக்க தொடங்கிச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ அப்படிங்கும்போது அவங்களுடைய காதல் ஒரு மாதிரி மலருது. சரியா? அது அப்படி இருக்க அந்த காதல் பரிசு கொடுத்தாருல முருகன். ஸோ அது என்னன்னு பாக்குறாரு, ஒரு பூண்டு ஒன்று. ஸோ இது என்னடா பரிசு அப்படின்னு சொல்லி எப்படி பார்த்துட்டு ஒரு தண்ணி குடத்துக்குள்ள வந்து அந்த பூண்டை வந்து போட்டுடுறாரு. ஸோ அது வந்து போக போக ஒரு பானமா மாறுது. ஸோ அதை எடுத்து குடிக்கிறாரு. அதற்கீடான ஒரு சுவை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ற. அப்படி ஒரு சுவையான ஒரு போதையை ஏற்றக்கூடிய ஒரு மூழ்கடிக்கக்கூடிய ஒரு பூண்டு தான் அது.
ஸோ அந்த பூண்டை போடுறாரு, போட்டு குடிக்கிறாரு. குடிச்சிட்டு இருக்கும் போதே ஒரு தொலைதூரத்துல ஒரு சத்தம் கேட்குது. இருட்டாயிருச்சுல, சத்தம் கேட்குது. என்னுடைய குலமகளே, என்னுடைய திருமகளே எங்க இருக்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து தேடிட்டு வர்றாரு. என்னடா ஆச்சு, ஒருவேளை இன்னைக்கு வந்து அந்த புன்னை மரத்துல கட்டப்பட்டிருக்கிற அந்த பரண் எதுவும் கழண்டு விழுந்துருச்சோ அப்படின்லாம் யோசிச்சுட்டு வராரு. அப்போ வள்ளியை தேடிட்டு ஆட்கள் வராங்க, கொடி குலத்து ஆட்கள். அப்ப தேடிக்கிட்டு வரும்போது இவர் என்ன செய்யறாரு, வாங்க பெரியவரே அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு இவர்களை எப்படியாவது சமாளிச்சு அனுப்பணுமே அப்படின்னு சொல்லி அதே பூண்டை வந்து உங்களுக்கும் கொடுத்துட்றாரு. ஸோ இவங்க வந்து குடிச்சிட்டு அதே போதையில வந்து விழுந்துடுறாங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு கேட்டா, அந்த பானத்துல உள்ள நீர் வந்து அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் ஒழுகுது. ஸோ அதனுடைய வாசத்துல காட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பாம்புகளும் அந்த புல்லுல சிக்கல ஒவ்வொரு புல்லுக்கும் ஒவ்வொரு பாம்பு வருது. ஸோ அந்த பாம்புகள் என்ன செய்யுது, அந்த பானத்தை வந்து நக்குதான். ஸோ நக்கும்போது அதனுடைய அந்த புல் வந்து ரொம்ப புல் வந்து வெட்டிட்டு போகுது, ரொம்ப கூர்மை. ஸோ நாக்கை வெட்டிக்கிட்டு போயிருதான். ஸோ அந்த நாக்கு வெட்டிக்கிட்டு போனாலுமே கூட அந்த பாம்பு சுவையினால இன்னும் நக்குதான். ஸோ நாக்கு அடி நுனியறுதி வெட்டிக்கிட்டு போயிடுச்சாம். ஸோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நாக்கறுத்தான் அப்படின்னு பேர் அப்படின்னு சொல்லி நீலன் சொல்றார். இது கேட்டு நம்மளுடைய கபிலர் இப்படி ஒரு கதை நமக்கு தெரியாம போச்சே அப்படின்னு சொல்லி மெய் சிலிர்த்து போகிறார். ஸோ இதான் கதை. ஸோ இன்னும் இதுல படிச்ச ஏராளமான கதைகள் இருக்கு. ஸோ அதையும் வந்து உங்களுக்காக பதிவிடுகிறேன். ஸோ தொடர்ச்சியாக விதையை வந்து ஃபேஸ்புக்கில், யூடியூப்ல இப்படி எல்லா விஷயத்துலையும் போடப்படுகிற அத்தனை பதிவுகளுக்கும் வந்து லைக், கமெண்ட், ஷேர். அதே மாதிரி யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.